தலைப்பை நீங்களே சொல்லிட்டு.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ராம்குமார், திருச்சியிலேருந்து வரேன். இந்த ஜோதிடத்தை எனக்கு முதல்ல கற்றுக் கொடுத்த குருநாதர் வந்து திருச்சியை சேர்ந்த ராஜேஷ் கண்ணா அவர்களுக்கு எனது நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா எடுத்தோடனே நன்றியை சொல்றேன்னு நினைக்காதீங்க. நான் ரெண்டு பேர்த்துக்கு நன்றி சொல்லணும் இந்த ஜோதிடம் நான் கற்றுக்கிறதுனால. முதல் குருநாதர் வந்து திருச்சியை சேர்ந்த ராஜேஷ் கண்ணா அவர்கள். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமியில இருக்கக்கூடிய வைரத்தை உனக்கும் ஜோதிடம் வரும் அப்படின்னு எடுத்து கொடுத்தாங்க. அந்த வைரத்தை பட்டை தீட்டினவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ரெண்டாவது குருநாதர் நம்ம அம்மா திருமதி காளீஸ்வரி அவர்கள். இப்ப இவங்க ரெண்டு பேர்த்துல நான் கத்துக்கிட்டதுனால ஓரளவுக்கு நான் ஜோதிடம் சொல்றதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கேன். காளீஸ்வரி அம்மாட்ட நான் பயின்ற பிறகு நிறையா ஜோதிடத்துல நிறைய நுட்பங்களை வந்து நிறையா கத்துக்கிட்டேன். நான் இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு வந்து பாத்தீங்கன்னா, சூரியன் வந்து ஒன்னாம் பாவகத்திலிருந்து 12ஆம் பாவத்து வரைக்கும் இருந்தா என்ன பலன் அப்படிங்கிற தலைப்புல பேச போறேன். ஏன் சூரியனை எடுத்துக்கிட்டோம்னா நவக்கோள்களின் நாயகன் சூரியன். அப்ப அந்த நாயகனை பத்தி பேசி ஆரம்பிச்சோம்னா நல்லா இருக்கும்ட்டு ஆரம்பிக்கிறேன். கருத்தரங்குல முதல் முதல் கலந்துக்கிறது இதுதான். என்னோட குருநாதர் திருமதி காளீஸ்வரி அம்மாவுக்கு நன்றி சொல்லிக்கணும். நீங்க வந்து பேசுங்க, மேடையில தைரியமா பேசுங்க, பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஊக்கம் கொடுத்தாங்க, மோட்டிவேஷன் பண்ணாங்க. அந்த தைரியத்துல வந்திருக்கேன். இந்த சூரியன் வந்து பாத்தீங்கன்னா பித்திருக்காரகன், லக்கணக்காரகன்னு சொல்லலாம். ஏன்னா லக்கணத்தை குறிக்கிறப்பே வந்து பாத்தீங்கன்னா சூரியனோட விஷயம் வந்து தேவை. ஒரு ஜாதகனுக்கு லக்கணம் குறிக்கணும்னா மெயினா சூரியன் தேவை. லக்கணம்னா என்னன்னா, ஒரு குழந்தை பிறக்கிறப்ப சூரியன் அந்த பூமி மேல விழுது பார்த்தீங்களா, அந்த புள்ளி அடிப்படையில தான் லக்கணத்தை குறிக்கிறாங்க ஜாதகருக்கு. அப்ப அதனாலதான் இந்த சூரியன் எடுத்து நான் இன்னைக்கு பேச வந்திருக்கேன். சூரியன் வந்து முதல் பாவகத்துல இருந்தா, இப்ப இதை நம்ம எப்படி இந்த ஜோதிடத்தை வந்து எப்படி அணுகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பலன் சொல்றப்ப எந்த கிரகத்தை எடுத்துக்கிறோமோ அதோட காரகத்துவத்தை மெயினா தெரிஞ்சுக்கணும். அடுத்தது ஒவ்வொரு பாவகத்தோட காரகத்துவத்தை தெரிஞ்சுக்கணும். அப்ப பாவகத்தோட காரகத்துவத்தையும் கிரகத்தோட காரகத்துவத்தையும் எடுத்து பலன் சொன்னோம்னா நல்ல சிறப்பா வரும். இந்த ஜோதிடம் படிக்கக்கூடிய புதிய மாணவர்கள்லாம் இந்த அடிப்படையில நீங்க பயின்றுகிட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு ஜோதிடம் ஃபுல்லா கத்துக்கலாம். ஆனா இதுல என்ன ஒரு பெரிய விஷயம்னா, இந்த ஜோதிடம் என்பது பெரிய கடலுங்க, சமுத்திரங்க.
சமுத்திரம், இறைவனால் படைக்கப்பட்ட நீர் வந்து 73%. அப்ப இந்த நீரோட சதவீதம் அந்த உலகத்துல 73% இருக்குன்னா அந்த நீருக்குள்ள தேடி கடல்ல மூழ்கி முத்த எடுக்கிறவங்க ஒரு சிலர் தான். இந்த ஜோதிடத்தை இறக்கும் தருவாய் வரைக்கும் நீங்க கத்துக்கிட்டே இருக்கணும். நிறைய விஷயங்கள் படிக்க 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 புதிய விஷயங்கள் வந்துகிட்டே இருக்கணும். ரெண்டாவது, நம்ம வந்து நம்மளோட லைஃப்ல ஒவ்வொரு தசா புத்தியில என்ன நடந்துச்சுன்னு நீங்க அப்ளை பண்ணி பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லா விஷயமும் புரிஞ்சிருங்க. ரைட். அப்படிங்கிறப்ப இந்த சூரியன் வந்து லக்கணத்துல இருந்தா, இந்த லக்கணங்கிறது ஜாதகரை பத்தி குறிக்கிறதுங்க. இந்த ஜாதகரை பத்தி குறிக்கிறப்ப அவரோட நடை, உடை, பாவனை இதை பத்தி பேசலாம். இப்ப சூரியன்னாவே ஒளி பொருந்திய கிரகம். அவர் வந்து ட்ரெஸ் போட்டீங்கன்னா பாத்தீங்கன்னா உடையை உடுத்தினாருன்னா ரொம்ப மிடுக்கா இருக்கும், அயன் பண்ணி தான் போடுவாரு. ஜாதகர் வந்து ஒரு புகழ் மிக்கவரா இருப்பாரு. இதே சூரியன் வந்து ரெண்டாம் பாவத்துல இருந்தா ரெண்டாம் பாவம் எதை குறிக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா தனம், வாக்கு, குடும்பம். அப்ப சூரியன் அங்க இருக்கிறப்ப என்ன செயல் புரியும்? தனம்னா பொருளாதாரம். பொருளாதாரம் எது மூலமா வரும்? சூரியன் வந்து அரசியல், அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள் செய்வது மூலமா ஜாதகருக்கு வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாக்கு எப்படிங்க இருக்கும்? வாக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆர்டரா தான் சொல்லுவாரு, கட்டளை இடுவார். அந்த ஜாதகர் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால எதுவுமே வந்து கட்டளையிட்டு அவரோட இதை வந்து பலனை அனுபவிச்சுக்குவார். அந்த குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா தந்தையோட அதிகாரம் தான் அதிகமா இருக்கும். மூணாம் பாவகத்துல சூரியன் இருந்தால் அதோட பலன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூணாம் பாவகத்துல தைரியம், வீரியம், முயற்சி ஸ்தானம். இந்த ஜாதகர் வந்து பாத்தீங்கன்னா எதை முயற்சி எடுத்தாலும் கண்டிப்பா அது 100% வெற்றியை கொடுக்கும். அப்ப மூணாம் இடத்துல வந்து அவரு சூரியன் இருந்தால் பாவத்துல அந்த ஜாதகர் வந்து முயற்சி எடுத்தால் கண்டிப்பா வெற்றி பெறுவார். ரொம்ப தைரியசாலியா இருப்பார், எந்த செயல்லையும் வந்து துணிஞ்சு செய்வாரு. இதே சூரியன் வந்து நான்காம் பாவத்துல இருந்தா, நான்காம் பாவத்துல வந்து பாத்தீங்கன்னா தாயை குறிக்கும், வீடு, வண்டி, வாகனம் இதை பத்தி குறிக்கும். அப்ப இதே நான்காம் பாவத்துல சூரியன் இருந்துச்சுன்னா வந்து பாத்தீங்கன்னா அந்த தாய் வழி வந்து அந்த தாய் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா யாராச்சும் அரசியல், அரசு சம்பந்தப்பட்டதுல செல்வாக்கு மிக்கவரா இருப்பாங்க. அந்த ஜாதகரோட வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா வீடு வந்து சூரிய ஒளி படக்கூடிய இடத்துலதான் ஒரு வீடு கட்டியிருப்பாரு. நீங்க எங்க வேணாலும் ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. நான்காம் இடத்தில் சூரியன் இருக்கக்கூடிய ஜாதகரோட வீட்டை வந்து பாத்தீங்கன்னா நல்லா பகல்ல சூரிய வெளிச்சம் இருக்கிற மாதிரிதான் அவர் வந்து வீட்டு அமைப்பு இருக்கும்.
மோஸ்ட்லி வந்து வீடு அமைக்கிறப்ப வந்து சூரிய ஒளி வந்து வீட்டுக்குள்ள இருந்தாதான் அந்த வீட்டுல வந்து சுபிச்சம் இருக்கும். அப்ப நம்ம வீடு கட்டுறப்பெல்லாம் அந்த வாஸ்து ஜோதிடர் வந்து அந்த ஜோசியம் பாக்குறவங்க அடிஷ்னலா வாஸ்து கத்துக்கிட்டீங்கன்னா நல்லது. இந்த நம்ம ஜோதிட கலையிலே அந்த வாஸ்து வந்துருங்க. நீங்க தனியா கத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. ஜோதிட கலையிலே வாஸ்து இருக்கு. அந்த அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா 4ஆம் வீட்டுல சூரியன் இருந்தா அந்த ஜாதகரோட வீட்டுல சூரிய ஒளி கண்டிப்பா இருக்கும். அது மாதிரிதான் வீடு இருக்கும் அவரோட வீடு. இந்த 5ஆம் இடத்துல சூரியன் இருந்தா 5ஆம் பாவகம் எதை குறிக்கிறது? குழந்தை, பூர்வ புண்ணியம், குலதெய்வத்தை பத்தி குறிக்கிறது. இப்ப 5ஆம் இடத்துல சூரியன் இருந்தால் அந்த ஜாதகருக்கு முத குழந்தை மோஸ்ட்லி 99% ஆண் குழந்தையா தான் இருக்கும். முத குழந்தை 99% ஆண் குழந்தையா தான் இருக்கும். கண்டிப்பா குழந்தை பாக்கியம் உண்டு அந்த ஜாதகருக்கு. குலதெய்வ அனுக்கிரகம் உண்டு. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அவங்க தாத்தா பாட்டி, அவங்க தகப்பனார், இந்த ஜாதகரோட தகப்பனார், இவங்களோட சப்போர்ட்லாம் கண்டிப்பா அந்த ஜாதகருக்கு உண்டு. நீங்க இந்த குழந்தை விஷயத்துல நம்ம எடுக்கிறப்ப அந்த ஜோதிடர்கள்லாம் மெயினா குருவை தான் பாக்குறாங்க. குரு வந்து குழந்தைக்கான காரகம் தான். ஆனா குழந்தையை உருவாக்கக்கூடிய காரகன் யாரு? சூரியன். அது நல்லா இருக்கான்னு பார்க்கணும். ஜோதிடத்துல நம்ம பலன் சொல்றப்ப ஜோதிடத்துல சூரியன் எப்படி இருக்காரு அப்படின்னு பார்க்கணும். இந்த ஒரு ஜாதகர் நம்மகிட்ட வந்தாங்கன்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கும்னு நீங்க ஈஸியா ஜோதிடத்தை வச்சு எடுத்த உடனே கணிச்சிடலாங்க. முன்னோர்கள் நம்ம இந்த ஜோதிடத்தை வரையறுத்தவங்க வந்து கொடுத்துட்டாங்க. அப்ப சூரியன் வந்து பாத்தீங்கன்னா 9ஆம் இடத்துக்கு உள்ளவர், தந்தையை குறிக்கக்கூடியவர். அந்த இடத்துல காரக பாவக நாஸ்தி, அதாவது அந்த பாவகத்தை வந்து அந்த காரகம் வந்து அந்த கிரகம் வந்து கெடுத்துரும். அப்ப என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு அப்பா மூலியமா வரக்கூடிய எதுவுமே கிடைக்காதுங்க. அந்த காரகம் வந்து அந்த பாவத்தை போய் கெட்டு போயிடும். பட் ஆனா அவங்க அப்பா நல்லா இருப்பாரா, செல்வாக்கா இருப்பாரா? கண்டிப்பா இருப்பாரு. அரசியல் அரசு சம்பந்தப்பட்ட இதுல நல்லா செல்வாக்கு மிக்கவரா இருப்பாரு. அந்த ஊர்ல ஒரு பெரிய ஆளா இருப்பாரு. என்ன ஜாதகருக்கு பாயிண்ட் இல்லை, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. 10ஆம் இடத்தில் சூரியன் இருந்தால் நல்லதா கெட்டதா? 10ல் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு இது இருக்கு நம்ம ஜோதிட இதுல விதி இருக்கு. இப்ப 10ல வந்து சூரியன் இருந்தா இவர் வந்து நல்ல கிரகமா கெட்ட கிரகமா? இவர் ரெண்டுமே கலந்தவர். அப்ப ஆட்டோமேட்டிக்கா தொழில் நல்லா இருக்கும். இவர் செய்யக்கூடிய தொழில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசு சம்பந்தப்பட்ட கான்ட்ராக்ட் எடுக்கிறது, இது மாதிரி விஷயத்துல தொழில் செஞ்சாருன்னா நல்லா இருக்கும். சூரியன் 10ல் இருந்தால் தொழிலுக்கு நல்லது. அவர் வந்து பாதி அசுபர், அதனால தைரியமா சொல்லலாம். 11ல் சூரியன் இருந்தால் அரசாங்க சம்பந்தப்பட்டது மூலமா லாபம் கிடைக்கும். 12ல சூரியன் இருந்தால், 12ஆம் பாவத்துல சூரியன் இருந்தால் அவர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க அவரு வரணும். அந்த ஜாதகர் 12ல மட்டும் சூரியன் இருக்கிறவங்கள பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவங்கள முன்னிறுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. மோஸ்ட்லி 40-45 வயசுக்கு மேலதான் அவங்களுக்கு ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு வாழ்வு இருக்கும். ஆனா நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். அவர் அப்ப என்ன பண்ணணும், தன்னை நிலைநிறுத்திக்கிறதுக்காக வெளிநாட்டுக்கு போயிட்டு சம்பாதிச்சாருன்னா நல்லா செல்வாக்கு மிக்கவரா வருவாரு. இப்ப நான் சொன்ன அதெல்லாம் வந்து நல்லா நோட்ஸ் எடுத்துக்கங்க. நன்றி, வாழ்க வளமுடன். இந்த பிரபஞ்சத்திற்கும் பஞ்சபூதங்களுக்கும் என குலதெய்வத்துக்கும் என்னை பெற்ற தாய் தந்தையருக்கும் என்னை கல்வியில் ஆரம்ப கல்வியிலிருந்து முதுமை கல்வி வரைக்கும் ஜோதிட கல்வி வரைக்கும் வழிநடத்தி இருக்கக்கூடிய எல்லா குருநாதர்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்க வளமுடன். என் பேர் டி ராம்குமார், திருச்சிராப்பள்ளி. என்னோட ஃபோன் நம்பர் 7339069004.